மேன்மைப்படுத்துது. இந்த மஸ்ஜித் இருக்குதே, இந்த மஸ்ஜிதை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு. இது ஏண்ட வீட்டை நான் நிர்வகிக்கிற மாதிரியோ, உங்களோட நீட்டை நிர்வகிக்கிற மாதிரியோ, உங்களோட வீட்டு ஏண்ட வீட்டு குஷினியை கிச்சனை நிர்வகிக்கிற மாதிரியோ உள்ள ஒரு வேலை அல்ல. பாடசாலை நிர்வகிக்கிற மாதிரியோ, SDF நிர்வகிக்கிற மாதிரியோ, அல்ல ஓல்ட் பாய்ஸ் அசோசியேஷன் நிர்வகிக்கிற மாதிரியோ அப்படியான ஒன்று அல்ல இது. இது அல்லாஹ்வுடைய வீடு. ஹஜ்ஜிக்கு ஒரு மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடி விசா கேன்சல், விசா கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி உம்ராக்கு ஏன்? இப்ப அங்க என்ன நடக்குது? ஹஜ்ஜிக்கு வருகின்ற பயணிகளுக்காக பயங்கரமான மிகப்பெரிய ஏற்பாடு. ஏன்? மஸ்ஜிதுடைய மாண்பை அறிகின்ற சமூகம், மஸ்ஜிதுடைய கண்ணியத்தை அறிகின்ற சமூகம். நிர்வாகம் என்று சொன்னால் பொறுப்பென்ன? ஏண்ட கடைக்கு நான் ஒருத்தனை வேலை கெடுக்க போறேன், குவாலிஃபிகேஷன் பார்ப்பேன். குவாலிஃபிகேஷன் பார்க்காம எடுப்பேனா? கண்ணை மூடிக்கணும் வந்து தூக்கி போடுவேனா? போட்ட முதலாவது லூசு நானா தான் இருப்பேன். என்ன பார்ப்பேன்? ஓ லெவல் செஞ்சுக்கிறியா, ஏ லெவல் செஞ்சுக்கிறியா, உன்னோட வேற என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, இங்கிலீஷ் நல்லா ஏழுமா, உன்னோட ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குது, கம்ப்யூட்டர் ஆப்ரேட் சைட் எப்படி இருக்குது, அவரோட ஓட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, உனக்கு இன்டர்நெட் பற்றிய நாலேஜ் எப்படி இருக்குது, உனக்கு வேற வேற திறமைகள் எப்படி இருக்குது, இவ்வளோத்தையும் பார்த்து 1008 சட்டக்கோவையை போட்டு தான் என்ன வேலை கெடுப்போம். அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுக்கு கண்டவன் நின்றவன் போனவன் வந்தவன் என்ன வம்பன் கம்பன் எல்லாம் வர முடியாது. அல்லாஹ்வுடைய மஸ்ஜித்னு சொன்னால் ஏற்கனவே எவ்வளவு மாண்பை சொன்னோம், அல்லாஹ்வுடைய மஸ்ஜிது எவ்வளவு சிறப்புகளை சொன்னோம். இந்த பெரிய சிறப்புள்ள ஒரு இடத்தை நிர்வகிக்கிறான் அவனுக்கு சில குவாலிஃபிகேஷன் இருக்கு. இது அல்லாஹ்வுடைய இல்லம். இறை இல்லங்களும் இன்றைய நிலைகளும் தான் தலைப்பு. அல்லாஹ்வுடைய வீடு என்றால் ஏண்ட வீட்டில் முன்னுக்கு இருந்து குஷினி வரைக்கும் பாத்ரூம் வரைக்கும் நிர்வகிக்கிற மாதிரி பொறுப்பல்ல, அது மகத்தான பொறுப்பு. இன்னமா யாமுரு மசாஜித் அல்லாஹ் மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் வ அகம ஸலா வ ஆத ஸக்கா வலம் யக்ஷ இல்லல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், நீ அல்லாஹ்வோட மஸ்ஜித் நிர்வகிக்க போறியா? இன்றைக்கு நிறைய பேருக்கு சரியான சந்தோஷம் என்ன தெரியுமா? ஷேக், நான் தான் பள்ளியில ரெஸ்டி. பள்ளியில மட்டுமில்ல, நான் ஸ்கூல் ஓல்ட் பாய்ஸ் எஸ்எஸ் அதுலேயும் நான் பிரசிடென்ட் ஆகிக்கிறேன். அது மட்டுமில்ல, எங்களோட ஊர்ல இருக்கிற எல்லா அமைப்பிலுமே நான் தலைவர், நான் தலைவர், நான் செக்ரட்டரி, என்ன விட்டு ஒன்று செய்ய மாட்டானுங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நீ சுமந்திருக்கிற லேஸ் இல்ல. இன்னஹா அமானா வைன்னா ஃபில் ஆখিরাத்தி ஹஸ்ரத்தன் வ நதாமா. அது அமானிதம், மறுமையில கை சேதம் கவலை. முன் வாழ்ந்தவர்கள் மிக சிரமப்பட்டெடுத்த பொறுப்பு தோழர்களே. யாரொருவர் வேணுமென்று கேட்டு எடுத்து பிழை விடுகின்றானோ அல்லாஹ் தண்டிப்பான். வானாம் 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 என்ன விட்டுடுங்கன்னு ஓடுகின்ற நிலையில் வேற யாரும் இல்லை புடிங்கன்னு வற்புறுத்தி கொடுத்தால் நடக்கின்ற குறைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான். அது பிரச்சனை இல்லை, யாருமே இல்லை, எடுக்கத்தான் வேணும். இன்றைக்கு அப்படி அல்ல, 10 பேரை செட் பண்ணிக்கணும் வந்து உட்கார்றது. இங்கே பேச போக்களே, நான் இவரை ஆமோதிக்கிறேன், நான் இவரை பிரேரிக்கிறேன், நான் இவரை ஆமோதிக்கிறேன், போட்டுடுங்க. பிழை.
இப்படி ஒரு தெரிவுமுறை இஸ்லாம் காட்டல. நிர்வாக பொறுப்புண்டா என்ன? நிர்வாகம் என்பது என்ன? எங்கட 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 வீடு, எங்கட கடை, எங்கட ஏனைய நிர்வகிக்கிறதுக்கு எப்படி குவாலிஃபிகேஷன் பார்க்கிறோமோ, ஏண்ட ஊட்டணி நிர்வகிக்க போறியா? முதலாவது ஈமான், மன் ஆமன பில்லா, அல்லாஹ் விசுவாசி, மறும நாள் விசுவாசி, தொழுகை நிலைநாட்டு, ஜக்காத்தை கொடு, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அஞ்சாமல் நெஞ்ச முன்தள்ளி போகக்கூடிய தைரியம் இருந்தா நீ மஸ்ஜிதுக்கு வா. நிர்வாக பொறுப்படி 5 பண்பு இருக்கணும். அவங்க தான் நேர்வழி பெற்றவர்கள். ஈமான் கொள்ளு, இறுதி நாள் விசுவாசம் கொள்ளு, தொழுகை நிலைநாட்டு, ஜக்காத்தை கொடு, நெஞ்ச முன் தள்ளி வா, தைரியத்தோடு வா, வீரியத்தோடு வா, உனக்கு மஸ்ஜித் நிர்வகிக்கலாம். சகோதரர்களே, கவலை என்ன தெரியுமா? மஸ்ஜிது தலைவரையே சுபகுக்கு பள்ளிக்கு காண முடியாத கோரமான நிலைமை பல ஊர்கள். அல்லாஹ் அருள் செய்த சில இடங்களை தவிர சில நேரம் ஒவ்வொரு ஊர்லையும் லுஹருக்கு அசருக்கு மகரிபுக்கு காணல என்றால் ஓகே, இஷாக்கு மஸ்ஜிது காணலண்டா ஓரளவுக்கு ஓகே, சுபகுக்கு காணலண்டா பொய். மாசம் 30 நாள்ல 25 நாள் எப்படியும் ஒரு மனிதர், ஒரு மூமின் வீட்டில் தான் இருப்பார். பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு போனவனை தவிர பெரும்பாலும் வீட்டில் தான் இருப்பார். ஆனால் ரமலான் சுபைக்கு மஸ்ஜிதுக்கு போன பெரிய அதிசயம் காக்குது. என்ன அதிசயம்? கையை கட்டி சுத்தி பார்க்க என்ன இது, இவங்க எல்லாம் இந்த ஊரா ட்ரிப் போறாக்களா? ட்ரிப் போறாக்கு நோம்பில் ட்ரிப் போ சான்ஸ் இல்லையே. ஒவ்வொரு முகத்தை பார்த்தா அவ்வளவும் அந்த ஊர்ல இருக்கிற ஈசாவும் மூசாவும் ஹாரூனும் தாவூதும் என்ன அவங்களா தான் இருப்பாங்க. இவ்வளவு நாளும் எங்க போனாங்க? அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரமலானை வணங்குகின்ற ஒரு சமூகம். மஸ்ஜித் என்று வந்தால், அல்லாஹ்வுடைய இறை இல்லம் என்று வந்தால், பள்ளியில லைட் போடுறதுக்கு, ஃபேன் போடுறதுக்கு, கிளீன் பண்றதுக்கு, மௌலைக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு, மோதனைக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு, இது மட்டும்தான் நிர்வாகத்தில் பொறுப்பில்லை. நிர்வாகம் என்று வந்தால் முதலாவது ஈமான் இருக்கணும், மறும நாள் நம்பணும், தொழுகை நிலை தொழணும் அல்ல, தொழுகிறதல்ல, நான் தொழுது கொள்வேன் அல்ல, தொழுகை நிலைநாட்டோம். நிலைநாட்டண்டா என்ன? தொழுகையை நிலைநாட்டல். உடையலா ஒரு ஆம்பளைக்கு தொழுகை விட்டுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் சொல்லுங்க. எப்படிலாம் மென்டல் ஆகணும்? மென்டல் ஏன் ஒரு தூரம் பள்ளி காணலா? ஐயோ மென்டலாக போயிட்டாரு, நியாயமான காரணம். அல்லது எங்கோட மாப்பிள்ளைய பள்ளி காணல, அல்லா பாருங்க சின்ன பிள்ளையா போயிட்டாரு, சின்ன பிள்ளை பருவ சின்ன பிள்ளையா இருக்கணும், எங்க வர காணல? ஒன்று மென்டல் லூஸ், ஓகே. அல்லது சின்ன பிள்ளை பருவதை அடைகின்ற வரைக்கும், அல்லது வேற என்ன காரணம்? தூக்கம். தூக்கம் போனா எலும்பினதோட தொழணும், உடையலா. தொழுகை விடுறதுக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை.
மஸ்ஜிதுடைய தலைவர் என்று வந்தால், மஸ்ஜிதுடைய நிர்வாகம் என்று வந்தால், மஸ்ஜிதுடைய பொறுப்புதாரிகள் என்று வந்தால், அல்லாஹ்வுடைய இல்லம், ரப்புல் ஆலமீன் இல்லம், இதனை உரிய முறை நிர்வகிக்கல என்றால் உன் வாழ்க்கையில் அல்லாஹ் பயங்கரமான பல சோதனைகளை போட்டு விடுவான், மறந்து விடக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? வெறுமனே லைட் போடுறதுக்கும் சம்பளம் கொடுக்கறதுக்கும் இதை கிளீன் பண்றதுக்கு மட்டும்தான் நிர்வாகம் என்றால் அப்படி ஒரு நிர்வாகத்தை இஸ்லாம் விரும்பல. இஸ்லாம் சொல்லும் என்ன? Quran Sunnah அடிப்படையில் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் இருக்க சட்டங்களை பேசக்கூடிய, தாராளமாக மார்க்கத்தை பேசலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிர்வாகம் இருக்கணும். முந்தி எங்க சரி பயானு போனா கோல் வரும், ஷேக் இன்றைக்கு வாரீங்க, இந்த கொள்கையை பற்றி பேசுங்க, அக்கீதா பற்றி பேசுங்க. இப்போ எப்படி தெரியுமா வரும்? ஷேக் வார சரி ப்ளீஸ் பண்ணி வட்டியை பற்றி பேசுங்க, விபச்சாரத்தை பற்றி பேசுங்க, களவை பற்றி பேசுங்க, பொய்யை பற்றி பேசுங்க, இந்த கொள்கையை பற்றி மட்டும் பேச வேணும். என்ன காரணம்? அல்லாஹ் எவ்வளோ பேர் வராங்க தெரியுமா? மாஷா அல்லாஹ், எங்களோட பள்ளிக்கு 2500 பேர் வராங்க ஷேக். எப்படி எங்களோட பள்ளிக்கு 2500 பேர் வராங்க? நம்பினா நமக்கு 500 பேர் தான் கொள்கைவாதிகள். அடுத்த 2000 பேரும் பயான் சூப்பராக இருக்கின்றதுக்காக வார மற்ற மக்கள், அவங்களுக்கு கொள்கையை கொடுக்க வேணுமாம். இது என்ன மஸ்ஜித்? இது என்ன நிர்வாகம்? இது அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதா? அல்லாஹ்வுடைய மஸ்ஜித்ல கொள்கையை பற்றி பேச வேணாம் என்றால், அகீதா பற்றி பேச வேணாம் என்றால் ஆட்சி அமைக்கணுமாம், பலஸ்தீன படம் போட்டு காட்டி பேசட்டுமாம், சிறுக்க பத்தி பேச வேணாமாம், விதயத்தை பத்தி பேச வேணாமாம். எதை பேசணுமாம்? வட்டியை பத்தி பேசி, ஆண் பெண் கலப்பை பத்தி பேசி, சமூகத்துக்கு தீமை பத்தி பேசி, சிறுக்க பத்தி பேசாதே. ஆட்சி பிடிக்க போறோம், ஆட்சி அமைக்க போறோம். கிறுக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான்? வாதல்லாஹ் உள்ளதின் ஆமனோ வாமிலு சாலிஹா, ஈமான் கொண்டு நல்ல அமல் செய், உங்களை நாங்கள் ஆட்சி, அதிகாரம், பட்டம், பதவி, அந்த எல்லாத்தையும் தருவோம். உங்களுக்கு முன்னர் வாழ்ந்தவர்கள் கொடுத்த மாதிரி எல்லா அதிகாரத்தையும் தருவோம். இந்த பூமியில அவன் மார்க்கத்தை அதாவது மிக அழகான முறையில் பின்பற்றக்கூடிய சூழலை ஏற்படுத்துவோம். ரெண்டு விஷயம், ஒன்று என்ன வணங்கு, எனக்கு ஒன்றை இணை வைக்காது. இப்ப நாங்க எழும்பினாலே என்ன, இவங்களுக்கு சிறுக்க விட்டா தலைப்பே இல்லை. எப்ப சிறுக்க பத்தி பேசிக்கிறோம்? சிறுக்குண்டு யூடியூப்ல வைத்து கூட எங்களை மௌலி பேர் அடிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன, எல்லா தலைப்பும் இருக்கு. சிறுக்கு ஒரு காலம் பேசினாங்க. இப்ப என்ன, பெரும்பாலும் சிறுக்க பத்தி, பிதத்தை பத்தி, அகீதா பத்தி பேச போறேன்டால் தடை போடுகின்ற இடங்களாக தௌஹீத் மஸ்ஜிதுகள் மாறி வாரதான் கவலையா இருக்கு தோழர்களே. நிர்வாகத்தின் பொறுப்பு. பள்ளி தலைவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜும்மா முடிஞ்சு கரைச்சி கொண்டிருக்கிற நேரம் என்ன, எல்லாம் பட்டுக்கொண்டே இருக்குது, சாப்பாட்டு கூட்டு போகிற போமோளவி போமோளவி, கொஞ்சம் இருங்கப்பா, நீங்கள் உட்காருங்க, எவ்வளோ காலத்துக்கு போகிற உட்கார்ந்துக்கிறோம், பேசிக்கொண்டிருப்போமே. ஜும்மா முடிஞ்சு தலைவர் இப்படி அவர் கூப்பிட்டு சாப்பிட போகிற வாங்க சேக் போகும்ன்றார். இவங்க எல்லாம் உடூரில் தலைவிட ஃபோனுக்கு கோல் வருது, தலைவிட ஃபோனுக்கு கோல் வருது. ஃபோனை காதில் வச்சுட்டு, மௌலவி மன்னிச்சுக்கொள்ளணும், பேசிக்கொண்டிருக்கிறதுக்கு ஆசை தான், அவசரமான ஒரு கோல். என்ன கோல் தெரியுமா? என் மகளுக்கு இடுப்பில் ஒரு உளைச்சல் மௌலவி, சொர்க்கான குத்து வலி பிடிச்சி எங்களுக்கே அழுக வரும். போகாத டாக்டர்ஸ் மாரில் எல்லார்ட்டையும் போயாச்சு, எல்லா டாக்டர்ஸ் மார்களும் கையிட்டாச்சு, எந்த ஸ்கேனுக்கும் வம்பிடுதில்லை. நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும் இல்லையா? அந்த மாவனல்லையோ குருநாகல் பக்கத்துலேயோ ஒரு ஜின் இருக்குது மௌலை போகிறதுக்குன்ட்டு எழும்புறார். யாரு? கொள்கை பேசுகின்ற மஸ்ஜிதுகள், கொள்கை பற்றி ஆரம்பத்தில் குரல் கொடுத்தவர்கள், பேசியவர்கள், இந்த சின்ன விஷயம் கூட தெரியாத அளவுக்கு கொள்கைவாதிகள் மாறி போகின்ற அளவுக்கு இன்றைக்கு மஸ்ஜிதுகள் இருக்குன்னு சொன்னால் தோழர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மஸ்ஜித் நிர்வாகத்துடைய மகத்தான பொறுப்பு லைட் போடுறதும் ஃபேன் போடுறதும் கிளீன் பண்றதும் சம்பளம்.